அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. panjami, இந்த மாத பஞ்சமி வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3:48 பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. சனிக்கிழமை பிற்பகல் 1:25 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதாவது 23/8 24/8 ரெண்டு கிழமைகள்லுமே பஞ்சமி திதி இருக்குது. பஞ்சமி திதி வழிபாடு செய்பவர்கள் இதில் எந்த நேரத்தில் செய்தால் சிறப்பான பலன் கிடைக்கும், வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத நான் தனி பதிவு செய்கிறேன். எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், சிறப்பு தாந்திரீக பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பஞ்சமி அப்படிங்கிறது தீப வழிபாடு. வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான திதி பஞ்சமி திதி. அதனால் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில தான் இரவு பஞ்சமி திதி தங்குது. ஆனால் ஒரு நாளில் திதி எப்படி கணக்கிடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில், அதாவது சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அன்றைய நாள் தான் அந்த திதி. அப்படி நம்ம கணக்கு பார்த்தோம்னா சனிக்கிழமை தான் பஞ்சமி திதி. வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. 2 நாட்களுமே வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் மாலை நேரத்தில் தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள், குறிப்பாக தேங்காய் தீபம் பூசணிக்காய் தீபம் ஏற்றுபவர்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில பெரிய நெல்லிக்காயை வாங்கி அந்த பெரிய நெல்லிக்காயை தேனில் போடணும். அப்படியே முழுசாக போட்டுருங்க. அதை கட் பண்ணவோ அல்லது கீறி விடவோ குத்தி விடவோ கூடாது. ஒரு சின்ன கிண்ணத்தில் தேன் எடுத்துக்கோங்க. அந்த தேனில் ஒரு நெல்லிக்காயை போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த பஞ்சமியில் செய்யக்கூடிய வழிபாடு பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். இந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எளிமையான வழிபாட்டு முறைகளை தான் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.